நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சங்கடங்களை தீர்க்கக்கூடிய நாள் தாங்க சங்கடஹர சதுர்த்தி நாளாகும். அதே போல் வழிபாடுகள்லாம் ரொம்பவே எளிமையான வழிபாட்டில் வணங்கக்கூடிய எளிமையான கடவுள் விநாயகர் பெருமான் ஆவார். சதுர்த்தி திதியில் வரக்கூடிய இந்த சங்கடஹர சதுர்த்தி வழிபாடு விநாயகருக்கு ரொம்பவே உகந்த வழிபாடாகுங்க. இந்த சங்கடஹர சதுர்த்தியில் விநாயகரை நினைத்து நம்ம எதை செய்தாலுமே அது நிச்சயமாக நமக்கு அருள் புரியும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படிப்பட்ட இந்த நன்னாளில் விநாயகருக்கு பிடித்த இந்த தீபத்தை ஏற்றணும்னா நம்முடைய சங்கடங்கள் அனைத்துமே விலகிவிடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலுமே நம்முடைய வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க. அந்த தீப வழிபாட்டை நம்ம எப்படி செய்ய வேணும் அப்படிங்கிறத பற்றி தாங்க இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அமாவாசை மற்றும் பௌர்ணமியிலிருந்து வரக்கூடிய நான்காவது திதி சதுர்த்தி திதியாகுங்க. அமாவாசைக்கு பிறகு வருவது சுக்லபட்ச சதுர்த்தினும் பௌர்ணமிக்கு பிறகு வரக்கூடியது கிருஷ்ணபட்ச சதுர்த்தி அப்படின்னும் அழைக்கப்படுது. பௌர்ணமிக்கு பிறகு வரக்கூடிய சதுர்த்தி திதியை சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னு அழைப்பாங்க. நம்முடைய வாழ்க்கையில் அனைத்து வித கஷ்டங்களையும் துன்பங்களையும் போக்கக்கூடிய சக்தி வாய்ந்த நாளாக இந்த நாள் சொல்லப்படுதுங்க. இந்த நாளில் நம்ம விரதம் இருந்து விநாயகர் பெருமானை வழிபட்டோம்னா எப்படிப்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் சரிங்க, அந்த பிரச்சனையானது நீங்கிவிடும். இல்லைன்னா பிரச்சனை தீர்வதற்கான வழியாவது கிடைக்கும் அப்படின்னு ஐதீகமாக சொல்லப்படுதுங்க. சந்திரனுடைய இயக்கத்தை பொறுத்து கணிக்கப்படக்கூடிய திதி சதுர்த்தி திதியாகுங்க. அமாவாசை மற்றும் பௌர்ணமிக்கு அடுத்து வரக்கூடிய நான்காவது நாள் சதுர்த்தி திதி அப்படின்னு அழைக்கப்படுது. வடமொழியில சதுர் என்பது நான்கு என்பதை குறிப்பதாகுங்க. ஒவ்வொரு 15 நாட்களுக்கு ஒரு முறை சந்திரனின் சுழற்சியால் சதுர்த்தி திதியானது வருதுங்க. இந்த வழிபாடு நாளைய தினத்தில் செய்வது ரொம்பவே சிறப்பாகுங்க. அதுவும் சதுர்த்தி வழிபாடு என்பது மாலை நேரத்தில் செய்வது தாங்க ரொம்பவே சிறப்பானதாகும். அதே போல் இந்த வழிபாட்டை நீங்கள் கோவிலுக்கு போய் செய்வதாக இருந்தாலும் செய்யலாங்க, இல்லைன்னா உங்களுடைய வீட்டிலேயே கூட செய்யலாங்க. இது உங்களுடைய விருப்பத்தை பொறுத்ததுங்க. நாளைய தினத்தில் அதிகாலையில் எழுந்திரிச்சு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் குளித்து முடித்து விட்டு சங்கடஹர சதுர்த்தி விரதத்தை நீங்கள் தொடங்க வேணுங்க. சங்கடஹர சதுர்த்தி நாளில் உணவு ஏதும் உண்ணாமல் விரதம் இருந்து விநாயகர் பெருமானை வழிபாடு செய்ய வேணுங்க. இல்லைன்னா அன்றைய நாளில் அசைவத்தை மட்டுமாவது தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. இந்த வழிபாட்டிற்கு கோதுமை மாவை வாங்கி அரைத்து வைத்து கொள்ள வேணுங்க. இதற்கு கடையில் விற்கக்கூடிய கோதுமை மாவை வாங்குவதை விட கோதுமையாக வாங்கி நாமே அரைத்து பயன்படுத்துவதாங்க ரொம்பவே நல்லது. இந்த கோதுமை மாவை நம்ம எப்போதுமே வீட்டில் மாவு விளக்கு ஏற்றுவது போல தயார் செய்து கொள்ள வேணுங்க. இதில் ஊற்றிய பசு நெய் பஞ்சு திரி போட்டு எடுத்துக்கொள்ள வேணுங்க.
இதோடு விநாயகருக்கு நெய்வேத்தியமாக அவல், பொறி, கடலை வைத்து விட வேணுங்க. எதுவுமே இல்லை என்றால் கொஞ்சம் பொட்டுக்கடலை வைத்து விடுவது ரொம்பவே நல்லதுங்க. இப்போது இந்த வழிபாட்டை எப்படி செய்வது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. அதற்கு மாலை 6 மணிக்கு மேல் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி வைத்துவிட்டு விநாயகருடைய படத்திற்கு கொஞ்சம் அருகம்புல் வைத்து மலர்களை சூட்டி விட வேணுங்க. அதற்கு பிறகு ஊதுபத்தி சாம்பிராணிகளை போட்ட பிறகு இந்த மாவு விளக்கை விநாயகர் படத்திற்கு முன்பாக ஏற்ற வேணுங்க. விளக்கு எரியும் போது அதன் முன்னாடி அமர்ந்து உங்களுடைய கோரிக்கைகளை விநாயகர் பெருமானிடம் முன்வைங்க. அப்பொழுது விநாயகர் அகவல் இல்லைன்னா விநாயகருடைய நாமத்தை நீங்கள் 108 முறை சொல்லி வழிபடுவது ரொம்பவே சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. இந்த வழிபாடு முடிந்த பிறகு நெய்வேத்தியமாக வைத்த அவல், பொறி, கடலையை நீங்களும் வீட்டில் இருக்கக்கூடியவங்களும் சாப்பிடலாங்க. வீட்டுக்கு பக்கத்தில் சின்ன பிள்ளைகள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் கொடுக்கலாங்க. இந்த மாவு விளக்கு அன்றைய நாள் முழுவதும் பூஜை அறையில் இருக்க வேணுங்க. அதற்கு அடுத்த நாள் எடுத்து பசு மாட்டிற்கு கொடுத்து விடுவது ரொம்பவே நல்லது. சங்கடஹர சதுர்த்தியில் இந்த தீப வழிபாடு செய்யும் போது உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரிங்க, அது நிச்சயமாக தீரும் அப்படின்னும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்க்கையில் செல்வ நிலை உயர்ந்து நல்ல முன்னேற்றத்தை அடையலாங்க. விநாயகர் வழிபாடுங்கிறது ரொம்பவே எளிமையான வழிபாடாக இருந்தாலும் ரொம்பவே சக்தி வாய்ந்த விரைவில் பலன் தரக்கூடிய வழிபாடாகுங்க. சங்கடஹர சதுர்த்தியில் விநாயகரை விரதம் இருந்து வழிபட்டால் அவருக்குரிய மந்திரங்களை மன முருகி சொல்லி வந்தோம்னா ரொம்பவே நல்ல பலன்கள் கிடைக்குங்க. சதுர்த்தி திதியில் விநாயகர் மந்திரங்களை குறிப்பிட்ட எண்ணிக்கையில் சொல்லிட்டு வந்தோம்னா விநாயகருடைய அருள் முழுமையாக கிடைக்குங்க. நம்முடைய வாழ்க்கையில் அனைத்து விதமான பலன்களும் கிடைக்குங்க. மேலுமே துன்பங்களை போக்கி வெற்றி, மகிழ்ச்சி, செல்வ வளம், ஆரோக்கியம், குடும்ப ஒற்றுமை போன்றவற்றுக்கு வழங்கக்கூடிய மிக அற்புதமான நாளாக சங்கடஹர சதுர்த்தி விரதம் சொல்லப்படுது. இந்த நாளில் விநாயகரை வழிபட்டோம்னா தடைகள் அனைத்துமே விலகிவிடுங்க. விநாயகருடைய அருளானது நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. சதுர்த்திகளில் சிறப்பான இடத்தை பெற்ற சங்கடஹர சதுர்த்தியில் விரதம் இருந்து விநாயகரை வழிபட்டோம்னா எப்படிப்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் சரிங்க, அது விலகி ஓடிவிடுங்க. நவ கிரகங்களால் ஏற்படக்கூடிய தொல்லைகள், அதுலேயும் குறிப்பாக சனி பகவானால் ஏற்படக்கூடிய தொந்தரவுகளிலிருந்து விடுபட முடியுங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு நல்ல பலன்களை பெற முடியும் என்பது நம்பிக்கையாக சொல்லப்படுது. மேலுமே சங்கடஹர சதுர்த்தி நாளில் அருகம்புல் வைத்து விநாயகர் பெருமானை வழிபட்டோம்னா பிறவி பிணியானது நீங்கி விடுங்க, இன்பம் பெருகுங்க. சதுர்த்தி விரதம் இருந்தால் கணபதியுடைய அருளானது நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். மரத்தடியில் அமர்ந்து பக்தர்களுக்கு அருள்பாலிக்கக்கூடிய தெய்வம் முழு முதற் கடவுளான விநாயகர் பெருமான் ஆவாருங்க. மற்ற தெய்வங்களின் அருளை பெற பல விரதங்கள் இருந்தாலும் தொட்ட காரியங்கள் எல்லாம் வெற்றியை தரும் விநாயகருக்கு ஒரே ஒரு விரதம் தாங்க சொல்லப்படுது. அதுதாங்க சதுர்த்தி விரதமாகும். சதுர்த்தி விரதம் இருந்தால் கணபதியுடைய அருளானது நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. விநாயகர் பெருமானை நினைத்து தொடர்ந்து 7 நாட்கள் ஒரு குறிப்பிட்ட பரிகாரத்தை செய்து வந்தால் அது வேகமாக பலன் கொடுக்குங்க.
பணம், வேலை, ஆரோக்கியம், வீடு, கார் வாங்க வேண்டும் என எதை நினைத்து இந்த பரிகாரத்தை செய்தாலும் சரிங்க, அது நிச்சயமாக பலன் கொடுக்குங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா முழு முதற் கடவுளான விநாயகர் பெருமான் எந்த காரியத்தையும் விநாயகர் பெருமானை வணங்கிவிட்டு செய்தால் எந்த தடையும் ஏற்படாதுங்க. அந்த காரியம் நிச்சயமாக வெற்றிகரமாக முடியும் என்பது நம்பிக்கையாக சொல்லப்படுது. இதனால தான் எந்த ஒரு காரியத்தை தொடங்குவதற்கு முன்னாடி விநாயகர் பூஜை செய்வதை நம்ம வழக்கமாகவே கொண்டிருக்கிறோம். சுப காரியங்கள் மட்டுமில்லைங்க, பிரார்த்தனைகள், வேண்டுதல்கள், பரிகாரங்கள் என எதை செஞ்சாலும் சரிங்க, விநாயகரை மனதார வணங்கிவிட்டு குலதெய்வத்தை மனதில் நினைத்து வழிபட்ட பிறகுதாங்க அந்த காரியத்தை நம்ம செய்வோம். அது நிச்சயமாக வெற்றியில தாங்க போய் முடியும். பிரார்த்தனை விரைவில் நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக விநாயகரை வழிபட்டால் தடைகள் அனைத்துமே விலகிவிடுங்க, வெற்றிகள் கிடைக்கும் என்பது நம்ம எல்லோருக்குமே தெரியுங்க. அப்படிப்பட்ட விநாயகர் பெருமான வேண்டிய ஒரு குறிப்பிட்ட எளிமையான பரிகாரத்தை தொடர்ந்து 7 நாட்கள் நம்முடைய வீட்டில் செஞ்சுட்டு வந்தோம்னா நம்முடைய வாழ்க்கையில் இனி நடக்கவே நடக்காது, நடப்பதற்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் கூட கண்டிப்பாக நடந்து தீருங்க. பலருடைய வாழ்க்கையில் அதிசயங்களை நிகழ்த்திய அற்புத பரிகாரம் இந்த பரிகாரம் தாங்க. இதை முழு நம்பிக்கையோடு செஞ்சு முடிப்பவங்களுக்கு விநாயகர் பெருமானுடைய அருளானது பரிபூர்ணமாக கிடைக்குங்க. நீங்கள் அதிகாலையில் எழுந்திரிச்சு குளிச்சு விட்டு வீட்டில் இருக்கக்கூடிய விநாயகருடைய படம் இல்லைன்னா சிலையை தனியாக எடுத்து ஒரு மனையில் வைக்க வேணுங்க. அதற்கு பிறகு உங்களுக்கு என்ன பூ கிடைக்கிறதோ அந்த பூவை கொண்டு விநாயகர் பெருமானை நீங்கள் அலங்காரம் செய்ய வேணுங்க. அதற்கு மஞ்சள் குங்குமம் தொட்டு வைக்க வேணுங்க. அதற்கு பிறகு ஒரு அகல் விளக்கு இல்லைன்னா காமாட்சி விளக்கில் நெய் விட்டு பஞ்சு திரி வெற்றி வேரை கொஞ்சமாக எடுத்து திரி தீபம் ஏற்றி வைக்க வேணுங்க. எந்த ஒரு தெய்வத்தை நினைத்தும் வெற்றி வேர் கொண்டு விளக்கேற்றினால் நிச்சயமாக பலன் கிடைக்குங்க. இது வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்களை நீக்கி நேர்மறையான ஆற்றல்களை அதிகரிக்க செய்யுங்க. தெய்வீக சக்தியை ஈர்க்கும் தன்மை கொண்டதாகும். இந்த விளக்கை நீங்கள் ஏற்றி வைத்துவிட்டு ஓம் கணபதியே நமகா என்ற விநாயகர் மந்திரத்தை 108 முறை மனதார சொல்லி வழிபடுங்க. இந்த வழிபாட்டினை தொடர்ந்து 7 நாட்கள் செய்ய வேணுங்க. முதல் நாள் வழிபாட்டை தொடங்கும் போது ஊசி நூல் எடுத்து ஒரு ஏலக்காயை எடுத்து நீங்கள் என்ன காரியம் நடக்க வேணும்னு நினைக்கிறீங்களோ அதை வேண்டுதலாக மனதில் நினைத்து கொண்டு உங்களுடைய கோரிக்கை நிறைவேற வேணும் அப்படின்னு வேண்டிக்கொள்ள வேணுங்க. இரண்டாவது நாள் அதே போல் வழிபட்டு விட்டு உங்களுடைய வேண்டுதலை நினைத்து இரண்டாவது ஏலக்காயை அந்த ஊசி நூலில் கோர்க்க வேணுங்க. இப்படி 7 நாட்களும் 7 ஏலக்காயை கோர்த்து அதை மாலை போட்டு கட்டி விநாயகருக்கு நம்ம சமர்ப்பணம் செய்ய வேணுங்க. இதை மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. எப்பொழுதுமே விநாயகர் கழுத்திலேயே இருக்கும்படி நம்ம வைத்திருக்கலாங்க.
இந்த முறையில் விநாயகரை வழிபட்டிங்கன்னா 7 நாட்கள் முடிவதற்குள்ளார உங்களுடைய வேண்டுதலானது நிச்சயமாக நிறைவேறுவதற்கான அறிகுறி தெரியுங்க. அதற்கு பிறகு வேறு ஏதாவது வேண்டுதல் இருந்துச்சுன்னா அந்த வேண்டுதலை நினைத்து இந்த பிரார்த்தனையை மீண்டும் 7 நாட்கள் தொடர்ந்து செய்ய வேணுங்க. அப்படி செய்யும்போது ஏற்கனவே விநாயகருக்கு அணிவித்த ஏலக்காய் மாலையை நீங்கள் எடுத்து விட வேணும். அதை கொண்டுட்டு போய் கால்படாத இடத்துல இல்லைன்னா ஓடக்கூடிய நீரில் கொண்டுட்டு போய் போட்டு விட வேணுங்க. மீண்டும் புதிய ஏலக்காய் மாலையை விநாயகருக்கு நீங்கள் சமர்ப்பணம் செய்ய வேணும். ஏலக்காய் மற்றும் வெற்றிவேர் ரெண்டுமே தெய்வீக சக்தியையும் வெற்றியையும் நல்ல விஷயங்களை ஈர்க்கும் தன்மை கொண்டதாகுங்க. அதோடு விநாயகருடைய அருளும் சேரும்போது வேண்டியது நிச்சயமாக கிடைக்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு விநாயகர் பெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் கம் கணபதியே நமகா என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவிடுங்க. Thank you friends.